வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்று பொருள் உண்டு. எட்டு வகையான சித்திகளை கற்றுத் தேர்ந்தவர்கள் தங்கள் வசப்படுத்தியவர்களை சித்தர்கள் என்று சொல்வது உண்டு. வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேற சித்தர் வழிபாடு மிக சிறப்பான வழிமுறையும் கூட. சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு சென்றாலே நல்ல அதிர்வுகளை நாம் கண்கூடாக உணர முடியும். இந்த அதிர்வுகளுடன் உங்கள் எண்ணாலைகளும் சேர்ந்து தெய்வீக அருளை பெறும்பொழுது சித்தர் தரிசனமும் உங்களின் வேண்டுதல் நிறைவேறும் தன்மையும் ஏற்படும். இறைவனை தானும் உணர்ந்து சாமானிய மக்களும் உணர்ந்து இறைவனின் அருளை பெறுவதற்கு வழிகாட்டியவர்கள்தான் சித்தர்கள் என்கிறோம். இப்படிப்பட்ட சித்தர்கள் என்றும் ஜீவ சமாதிகளிலும் திருவண்ணாமலை இது போன்ற ஆன்மீக பூமியிலும் அருவமாக இருந்து தங்களை நாடி வரும் பக்தர்களை அருளை வழங்கி வருகிறார்கள். லட்சக்கணக்கான சித்தர்கள் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக இவர்கள் முதன்மையானவர்களாக பதினெட்டு பேரை நாம் குறிப்பிடுகிறோம். சித்தர்கள் என்று சொன்னாலே நம்முடைய நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை, பழனி, சதுரகிரி உள்ளிட்ட ஒரு இடங்கள்தான். ஆனால் பல சித்தர்களின் ஜீவ சமாதிகளும் அவர்களுக்குரிய சன்னதிகள் பல புகழ்பெற்ற ஆலயங்களும் இருக்கத்தான் செய்கிறது. சிவனின் அருளை பரிபூர்ணமாக பெற்றவர்களை சித்தர்களே என்கிறோம். இந்த சித்தர்களின் அருளை பெற்றுவிட்டாலே சிவனின் அருளை எளிதில் பெற்றுவிடலாம் என்பார்கள். அதிலும் குறிப்பாக போகர், அகத்தியர், கோரக்கர், கொங்கணர், புலிப்பாணி, பாம்பாட்டி, இடைக்காட்டர், கருவூரார் என்று பல சித்தர்களின் ஜீவசமாதிகளை தேடி சென்று அவரை அருளை பெறுவதற்காகவும் அவரின் தரிசனத்திலே பெறுவதற்காக பலரும் இன்று நாம் முயற்சி செய்வதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இந்த சித்தர்களின் அருளை பெற வேண்டும், அவர்களின் தரிசனத்தை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இதை வீடியோ தொகுப்பின் மூலம் பார்க்க போகிறோம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe இல்லைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. பொதுவாக சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு செல்வதாக இருந்தாலும், சித்தர்களின் சன்னதிகளுக்கு நீங்க சென்று வழிபடுவதாக இருந்தாலும், அதில் பௌர்ணமியோ அல்லது அமாவாசை இந்த இரண்டில் ஏதாவது ஒரு நாளை நீங்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இவை இரண்டும் தான் முழுமை பெற்ற நாளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் சித்தர் வழிபாடு செய்தால் உங்கள் வழிபாட்டின் நோக்கம் சித்தியடையும் என்பார்கள். தியானம் செய்ய தெரிந்தவர்கள் சித்தரின் ஜீவசமாதிகள் அல்லது அவர்களுடைய சன்னதியில் சென்று அந்த குறிப்பிட்ட சித்தரை நினைத்து நீங்கள் தியானம் செய்யலாம். இதனால் கூடிய விரைவில் அந்த சித்தரின் அருளையும் அவருடைய தரிசனத்தையும் கட்டாயம் நீங்கள் பெற முடியும். இதுவே நீங்கள் தியானம் எதுவும் செய்ய தெரியாது, இதுவரை செய்து பழக்கம் கிடையாது, ஆனால் குறிப்பிட்ட ஒரு சித்தரின் அருளையும் தரிசனத்தை நாம் பெற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் தரிசிக்க விரும்பும் சித்தரின் ஜீவ சமாதியோ அல்லது வீட்டிற்கு அருகில் உள்ள கோவிலில் இருக்கும் ஏதாவது ஒரு சித்தரின் சன்னதிக்கு சென்று அந்த சித்தரின் பார்வையானது உங்கள் மீது தூரத்தில் அமைதியாக கண்களை மூடி அமர்ந்து கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் தரிசிக்க விரும்பும் சித்தரின் உருவத்தை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். மெல்ல மெல்ல அந்த சித்தரின் உருவத்தை உங்கள் கண்முன் கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும். இந்த முறையில் தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தாலே போதும். கூடிய விரைவில் நீங்கள் விரும்பும் சித்தரின் தரிசனமும் அவருடைய அருளையும் நீங்கள் கட்டாயம் பெற முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.